Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ஒரு பயனுள்ள டிப்ஸோடு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஸோ நம்ம அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நம்ம பாத்திரம் கலக்கக்கூடிய சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட் தான் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணது கூட எடுத்துக்கலாம், வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருந்தா கூட அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து கத்தியில் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். கேர்ஃபுல்லாக வந்து சென்டர் பகுதியில் லைட்டாக இந்த மாதிரி கத்தியை வச்சு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா அழகாக நம்மளுக்கு ஹோல்ஸ் விழுந்துடும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஒரு ஸ்டிக்கு, நம்ம கையை அளவுக்கு ஒரு ஸ்டிக்கு வந்து இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து உள்ளே அழகாக இன்சர்ட் ஆயிரும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஜன்னல், கதவு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேலெல்லாம் வந்து ஒரு மாதிரி தூசி தூசியாக ஒட்டரை படிஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா சுலபமாக வந்து எந்த ஒரு லிக்விடும் இல்லாமல் அழகாக நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக தொடச்சிங்கனாவே போதும், சூப்பராக அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்துடும். இங்கே பாருங்கள், நான் தொடச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது பாருங்கள் எங்களோட கதவு மேலே. ஸோ நீங்களுமே இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. நான் எந்த ஒரு லிக்விடும் கூட நான் போடவே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலம் ஆகட்டும் வெயில் காலம் ஆகட்டும் இந்த மாதிரி சாக்ஸ்லாம் வந்து துவைச்சி போடுறதுக்கு ரொம்பவும் சிரமமாக இருக்கும். இடம் நம்மளுக்கு வந்து சின்னதாக தான் தேவைப்படும். பட் இருந்தாலும் நம்ம காய போட்டால் ஒன்று துணி காய போடக்கூடிய அந்த கம்பியில் பார்த்திங்கன்னா பறந்து விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஊசி குத்திட்டு இந்த மாதிரி ஹேங்கரில் தொங்க விட்டு காய வச்சிங்கன்னா சுலபமாக காய்ந்துடும். அது மட்டும் இல்லை, எங்கேயுமே வந்து பறந்துமே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எப்பவுமே நான் வந்து பாத்திரம் கழுகுனாலும் சரி, கிச்சனில் வேலை முடித்தாலும் சரி, கை வந்து கழுகுனதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன டவலில் அழகாக வந்து பின்னை குத்திட்டு மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம கை கழுகுனதுக்கப்புறம் வந்து துடைக்கிறதுக்கு அழகாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி செய்கிறனால அப்பப்போ நம்ம கை கழுகுனதுக்கப்புறம் வந்து துடைக்கிறதுக்கு துணி தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி அழகாக தொடச்சிக்கலாம். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ராவல் டைமில் ஆகட்டும் எல்லாம் வந்து நம்ம பசங்க யூஸ் பண்ணாத ஒரு சில துணியெல்லாம் வந்து கபோர்டில் ஒரு இடத்துல வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கும் போது அங்கங்கே கசங்கிரும். இது வந்து ட்ராவல் டைமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெளியெல்லாம் ஒரு 4-5 செட்டு துணி எடுத்துகிட்டு போகிறோன்னா கலைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டுமே பேண்ட்டு டாப்பையுமே இந்த மாதிரி மடிச்சுட்டு பின்னை குத்தி வச்சிட்டிங்கனாவே அழகாக வந்து ஜோடி ஜோடியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஸோ இந்த மாதிரி பேண்ட்டுக்கு நடுவில் வந்து நான் டிஷர்ட்டை வச்சுட்டு அழகாக வந்து ரொட்டேட் பண்ணிட்டேன். ஸோ ஒரு பின்னை சேஃப்டி பின்னை குத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம வேணும்னும் போது அழகாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால ஸ்பேஸ்மே நம்மளுக்கு நல்ல சேவிங்காக இருக்கும். அதே போல் எங்கேயுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகாது, தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நம்ம வேஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணி தூக்கி போட வச்சுருக்கோம்ல, அந்த சாஃப்டான ஸ்க்ராட்ச் பின் தான் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாகவும் அதுக்கப்புறம் வந்து சென்டராகவும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணிங்கன்னா அப்படின்னா நம்மளுக்கு தனித்தனியாக பாக்ஸாக கிடைக்கும். இதை வந்து நம்ம டேபிள் ஃபேன் ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணனால அதில் படிஞ்சிருக்க டஸ்ட் எல்லாமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகி வந்துடும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு டஸ்ட்டு க்ளீன் ஆகி வந்திருக்குன்னு. இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கனால இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட்டில் க்ளீன் பண்ணாலும் சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். டிப் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இது மழைக்காலம் வெயில் காலத்துக்கு ரெண்டு டைமுமே பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. ஸோ நம்மளோட லேண்ட்ரி பாஸ்கெட்டோட இந்த மூடி இருக்கும்ல, ஸோ அதை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, ஒரு சில டைமில் வந்து துணி காய போடுறதுக்கு இடம் இல்லைன்னா இந்த மாதிரி ஹேங்கரில் அழகாக வந்து துவைச்ச துணியை வந்து நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டு அழகாக எல்லா இடத்துலையும் மாட்டி விட்டிங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா துணி வந்து காய போட்டுடலாம். அதிக ஸ்பேஸுமே வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே வந்து இந்த மூடியில் தான் வந்து அழகாக மாட்டி விட்டுருக்கேன். மேலே வந்து ஒரு கயிறும் கீழே வந்து இந்த மாதிரி ஹேங்கர் மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்து துணி நம்மளுக்கு காய்ந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன டவல்லாம் கூட இந்த மாதிரி நீங்கள் அழகாக காய வச்சுக்கலாம். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். டிப் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் இந்த சேஃப்டி பின்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு தேவைப்படும். ஆனால் இது வைக்கிறதுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்குமே இடம் வந்து அதிகமாக தேவைப்படாது. பட் இருந்தாலுமே வந்து அர்ஜென்ட் சமயத்தில் தேடும் போது கிடைக்காது. ஸோ இதை வந்து நம்ம வேஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணாது, எதனா ஒரு வளையலில் இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டாவே போதும். வேணும்னும் போது நம்ம அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஓகே வாங்க அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த டிப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கை வலிக்க துவைக்கவும் தேவையில்லை, வாஷிங் மிஷினும் தேவையில்லை. சூப்பராக பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் பளிச்சின்னு ஆக்கிடலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த டோர் மேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து சுலபமான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணணும்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதுக்கு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் மட்டும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இந்த மேட்டை வந்து ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த மேட்டில் படிஞ்சிருந்த 75% அழுக்கு ஃபுல்லாக ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இது மறுபடியுமே வந்து ஒரு அரை பக்கெட் அளவு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டிட்டர்ஜென்ட் பவுட்ரு போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். சூப்பராக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கரையெல்லாம் ரிமூவ் ஆகி வந்திருக்கும். இல்லை அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 2 முறை வந்து தண்ணியில் அலசி போட்டிங்கனாவே போதும். கை வலிக்க நீங்கள் அலச வேண்டிய அவசியமும் இருக்காது. அதே டைமில் வாஷிங் மிஷினில் போட வேண்டிய அவசியமும் இருக்காது. சூப்பராக வந்து கரையெல்லாம் நீங்கி நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் தான் வந்து இதுலேயுமே நான் ஊற வச்சு எடுத்தேன். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மேட்டு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன். சூப்பராக பாருங்கள், பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நான் பாருங்கள் ரொம்ப நேரம் கூடி நான் துவைக்கவே இல்லை. ஜஸ்ட்டு வந்து வினிகரும் பேக்கிங் சோடாவும் போட்டு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு நார்மலாக டிட்டர்ஜென்ட் பவுடரில் 5 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். டிப் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஒரு ஸ்ப்ரே பாட்டில் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வினிகரும் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நம்ம வீட்டில் சின்ன பசங்களாம் இருந்தாங்க அப்படின்னா செவுத்துலலாம் அங்கங்கே கிறுக்கி வச்சுருப்பாங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட்டு வச்சு நீங்கள் தொடச்சிங்கனாவே சூப்பராக கரையெல்லாம் நீங்கிரும். அது மட்டும் இல்லை, நம்மளோட டிவிக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கரை கரையாக படிஞ்சிருக்கும், ஒரு வித டஸ்ட் எல்லாமே இருக்கும். ஸோ அதுவுமே வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு லைட்டாக நல்லா தொடச்சதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் துணி தான் எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வந்து கொஞ்சமாக இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ரொம்ப ஈரம் இருக்கக்கூடாது. டிவியெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த துணியை வச்சு தொடச்சிங்கன்னா சூப்பராக வந்து பளபளன்னு ஆயிடும். ஈவன் வந்து நீங்கள் இந்த டிவியோட ஃப்ரண்ட்லேயுமே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், சுத்தமாக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டைனிங் டேபிள், டேபிள்ஸ் இதில் எல்லாமே வந்து கரையெல்லாம் படிஞ்சிருந்துச்சுன்னா இந்த தண்ணியை வச்சு நீங்கள் அழகாக தொடச்சிங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். பாருங்கள், சூப்பராக வந்து பளபளன்னு ஆயிடுச்சு. டிப் நம்பர் 9 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இரும்பு சேர், இரும்பு கட்டிலாகட்டும் கால் பகுதி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து துரும்பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி துரும்பிடிக்காமல் இருக்க நம்ம வீட்டில் தூக்கி போட்டு வச்சுருக்க சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட்டை வந்து இந்த மாதிரி கால் பகுதியில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து துரும்பிடிக்காது. டிப்ஸ் நம்பர் 10 ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு கேஸ் சேவிங் டிப்ஸ், அதுக்கப்புறம் வந்து டைம் சேவிங் டிப்ஸ் கூட சொல்லலாம். ஸோ நம்ம முட்டையெல்லாம் வேக வைக்கிறதுனா தனியாக பாத்திரத்தில் வேக வைக்காமல் இந்த மாதிரி குக்கரில் போட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா வந்து பல பலன்னு உடையாமல் நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டே ரெண்டு விசில் தான் விட்டாச்சு. இப்போ நம்ம காலையில் அர்ஜென்ட் டைம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரங்களை கூட இந்த சிங்க்கு டேப்பை திறந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து அது விசில் மேலே தண்ணி படுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட்டு விசிலை மட்டும் லைட்டாக திறந்து விட்டு பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்க ஏர் எல்லாமே போயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், முட்டை சூப்பராக வந்து உரிச்சி எடுத்துட்டேன். உடையவே இல்லை, நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த 10 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 10 டிப்ஸு உங்கள் டைமையும் மிச்சப்படுத்துறது இல்லாமல் உங்கள் வேலையையும் வந்து சுலபமாக முடிக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.